கர்த்தர் இந்த புதிய ஆண்டிற்கு தந்த வாக்குத்தத்தம் ஏசாயா 60ஆம் அதிகாரத்திலே 15வது வசனம்.
நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவதுமாயிருந்தாய். ஆனாலும் உன்னை
நன்றாக கவனிங்கள். ஆனாலும் உன்னை
உன்னை நித்திய மாட்சிமையாகவும்,
பாருங்கள், உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாய் இருக்கும்
மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் இருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன்.
மகிழ்ச்சியாகவும் வைப்பேன் என்று இந்த புதிய ஆண்டின் இந்த இனிய நாள் வேளையிலே யாவருக்கும் சொல்லுகின்றார்.
Amen. Jesus, thank you Lord, thank you Lord.
ஹல்லேலூயா.
Hallelujah.
என்னங்க இது? நீங்க யாருங்க? உங்களை எப்படி வச்சிருக்காரு கர்த்தர்?
நித்திய மாட்சிமையாகவும்
நித்திய மாட்சிமையாகவும்
தலைமுறை தலைமுறையாயிருக்கும்
தலைமுறை தலைமுறையாய் இருக்கும்
மகிழ்ச்சியாகவும் வைப்பேன்.
மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். கர்த்தர் ஒன்று சொன்னா அதை செஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.
ஆமென்.
என்னங்க, வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டா வைத்து விட்டார் என்றுதான் அர்த்தம்.
ஆமென். ஆமென்.
பாருங்க, இந்த வார்த்தையை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டு முழுவதும் இந்த வாக்குத்தத்தம் உங்களை அற்புதமாய் வழிநடத்தி செல்ல போகின்றது. விசுவாசிப்பவர்கள் மாத்திரம் கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையை செலுத்துங்கள். கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்து கர்த்தரிடத்திலே கேட்டு அவர் அருள பெற்றுக்கொண்டு உங்கள் முன்பாக இந்த எளியவன் கொண்டு வரக்கூடிய தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஒவ்வொன்றாக சொல்லி நான் கடந்து செல்கின்றேன். அன்பிற்குரியவர்களே, சகரியா 9ஆம் அதிகாரம் அதில் 12வது வசனம். இந்த வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள்.
நம்பிக்கையுடைய சிறைகளே,
நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள்.
அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன்.
அரணுக்கு திரும்புங்கள்.
இரட்டிப்பான நன்மையை தருவேன். இன்றைக்கே தருவேன்.
இரட்டிப்பான நன்மைகள் இன்றைக்கே தருகிறேன்.
தருவேன்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்பயே தராருங்க.
ஆமென்.
புது வருடம் ஆரம்பிக்கும் பொழுதே கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை உங்கள் யாவருக்கும் கொடுத்து விட்டார். அரணுக்கு திரும்புங்கள், அதான் முக்கியம்.
ஆமென்.
அரண் என்பது என்ன சொல்லுங்க? பாதுகாப்பு அரண்.
ஆமென்.
பாதுகாப்பு அரண். கர்த்தரே நம்முடைய அரண், அவரே நம்முடைய கோட்டை, அவரே நம்முடைய இரட்சணிய கொம்பு.
ஆமென். ஆமென். ஆமென்.
அன்பானவர்களே, ஆம், அவரே நமக்கு சகலமும் நமக்கு தேவையானவராக சகலமுமாக இருக்கிறார். ஆக அப்படிப்பட்ட கர்த்தர் நாம் ஒவ்வொருவருக்கும் எப்படியாக இருக்கிறார்? அரணாக இருக்கிறார். அரண் என்பது உங்களுடைய பாதுகாப்பு நிறைந்த கோட்டையை சுற்றி உள்ளதுதான் அந்த அரண். அதற்குள்ளாக கர்த்தர் திரும்ப சொல்லுகின்றார். உலகத்துக்கு உள்ளே இருந்தீங்கன்னா அரணுக்கு நீங்கள் வெளியே இருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் அரணுக்கு உள்ளே இருந்தீங்கன்னா இயேசுவோடு இணைந்து தேவ பாதுகாப்பு உங்கள் மீது இருக்கின்றது என்று அர்த்தம். ஹல்லேலூயா. ஆக இரட்டிப்பான நன்மையை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார் இந்த புதிய ஆண்டிலே. உங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும். அமெரிக்கா தேசத்தில் அங்கே கலிபோர்னியாவில் சாக்ரமெண்டோன்னு ஒரு நகரம். அங்கே ஒரு கணவன் மனைவி வாழ்கிறாங்க. அவங்களுக்கு 2 பிள்ளைகள் பிறந்தாங்க. அந்த அம்மா பேர் லிலியா, ஃபாதர் பேர் அனாட்டோலியா. பேரே வாயில் நுழைய மாட்டேங்குதுல்ல. இவங்க கலிபோர்னியாவில் சாக்ரமெண்டோன்னு ஒரு இடத்துல வசிக்கிறாங்க. இவங்களுக்கு திருமணமாச்சு. திருமணமாகி முதல்ல குழந்தை பேர் கிடைக்கல. அப்புறம் அவங்க ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. ஜெபிக்க ஆரம்பித்த பிறகு அந்த லிலியா கர்ப்பவதி ஆனாள். கர்ப்பவதி ஆகி 11 வாரம் ஆன பிறகு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணால் என்ன ஒரு ஷாக் தெரியுமா? அவங்க கருவில் வளர்ந்துருக்கிற அந்த 2 குழந்தைகளும் இரு குழந்தைகளுடைய பின் தலைகள் ஒட்டியே கருவில் உருவாகி இருக்கின்றன. ஒட்டி வயிற்றுல வளர்ந்து வருது 2 குழந்தைகளும். அப்போது அவர் என்ன பண்ணுறாரு? அனோட்டோலியா கணவர் தைரியம் சொல்கிறாரு, கவலைப்படாதம்மா, நாம் தொடர்ந்து செபிப்போம். 25 லட்சம் தம்பதிகளுக்கு ஒரு தம்பதிக்கு தான் இப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்குமா. 2 பேருமே ஜெபிக்கிறாங்க. அவர் தைரியம் சொல்லிக்கிட்டே வராரு. 2019ஆம் ஆண்டிலே டிசம்பர் 30ஆம் தேதி அந்த குழந்தைகள் பிறந்தன. தலைகள் ஒட்டி பிறந்தன. நிறைய டாக்டருங்க சொல்லிட்டாங்க, இந்த குழந்தைகளை ஆப்ரேஷன் செய்து பிரித்து எடுக்கவே முடியாது. பிரித்து என்னைக்கு ஆப்ரேஷன் செய்கிறீங்களோ அன்னைக்கு அந்த குழந்தைங்க ரெண்டு செத்து போயிடும், மரித்து போய்விடும். உயிர் உள்ள நாள் வரையிலும் அவைகளுடைய தலைகள் ஒட்டி தான் இருக்கும், பிரிக்க முடியாதுன்னு. என்ன செய்வாங்க? கதறாங்க. கர்த்தருடைய பாதத்தில் உட்காந்து கதறாங்க.
அப்போ இது ஒரு சாபமா நமக்கு என்று அவர்கள் கர்த்தரிடத்திலே கேட்கின்ற பொழுது பொறுமையாக இருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். டாக்டர்கள் 9 மாதம் கழித்து ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். 2020ஆம் ஆண்டிலே அக்டோபர் மாதம் அவைகளுக்கு ஆபரேஷன் செய்யப்படுகின்றது. ஒரு வருஷம் அந்த 2 குழந்தைங்க மாதிரியே மாடல்லாம் பண்ணி அந்த இரத்த நாளங்கள், அந்த மூளை, அது இதெல்லாம் எங்கே இருக்குலாம் பார்த்து அந்த டாக்டருங்க ரொம்ப சிரமம் எடுக்கிறாங்க. ஏன்னா ஊசி மேலே நிற்கிற மாதிரி, கத்தி முனையில் நிற்கிற மாதிரி, கொஞ்சம் பேலன்ஸ் தப்புனாலும் அவ்வளோதான், அந்த குழந்தைகள் இறந்து போய்விடும். பாருங்க, ஆப்ரேஷன் நடக்குது, 2 நாள் நடக்குது. அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 24ஆம் தேதி 2 நாட்கள் ஆப்ரேஷன் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆப்ரேஷன் முடிந்த பிறகு பார்த்தா அந்த 2 குழந்தைகளும் பிழைத்து கொள்கின்றார்கள். அவர்கள் இன்றும் உயிரோடு இருக்கின்றார்கள், இன்றும் உயிரோடு இருக்கின்றார்கள். எது சாபமாக பார்க்கப்பட்டதோ கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களாக அந்த குழந்தைகளை அந்த பெற்றோருக்கு தந்திருக்கின்றார். அவர்களுடைய ஜெபத்தை கேட்டவர் அந்த ஜெபத்திற்கு பதில் தந்து இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை அவர்களுக்கு தந்திருக்கின்றார். இந்த நாளிலே என்னை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய என் சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களுக்கு சொல்லுகின்றேன், நீங்கள் வீட்டிற்கு கடந்து செல்கின்ற பொழுது எப்படி செல்வீர்கள்? இரட்டிப்பான நன்மைகளை பெற்றவர்களாய் நீங்கள் ஒவ்வொருவரும் கடந்து செல்வீர்கள். இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக்கொண்டவர்களாய். Hallelujah. All glory to God. Praise the Lord. முதல் வாக்குத்தத்தமே இரட்டிப்பான நன்மைகள், உங்களுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதங்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரெண்டாவதாக என்ன வாக்குத்தத்தம் தெரியுமா? நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரத்திலே 14வது வசனம்.
அப்பொழுது கர்த்தர்
படிக்கிறோம், படிக்கிறோம்.
அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து,
அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ,
உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ.
நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய்.
யாரை ரட்சிப்பாரு? இஸ்ரவேலை
மீதியானியரின் கைக்கு
மீதியானரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பார்.
நீங்களாக்கி ரட்சிப்பாய்.
இருக்கட்டும். இப்ப என்ன சொல்றாரு கர்த்தரு? உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ.
இந்த
உனக்கு இருக்கிற இந்த பலம். ஹல்லேலூயா. நீங்க நினைக்கலாம் நீங்கள் பலவீனர்கள் என்று. இந்த பலவீனத்தில் உங்களுக்கு எவ்வளவு பலம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த பலத்தோட இந்த புதிய ஆண்டிற்குள்ளாக நீங்கள் பிரவேசியுங்கள். பலம் கொஞ்சம்தான், கொஞ்சம் பலம்தான் இருக்கு உங்களுக்கு. ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இந்த பலத்தோட 2025ஆம் ஆண்டிற்குள்ளாக நீ பிரவேசி. ஹல்லேலூயா. இந்த பலத்தோட பெரிய யானை பலம் வேண்டாம், பெரிய சிங்க பலம் வேண்டாம், பெரிய கரடி பலம் வேண்டாம், வேற எந்த பலமும் வேண்டாம். இப்போ உனக்கு எவ்வளோ பலம் இருக்கோ இந்த பலத்தோட இந்த புதிய ஆண்டிற்குள் போ. ஹல்லேலூயா. இந்த பலத்தோடே போ என்றால் என்ன அர்த்தம் என்று உங்களுக்கு நான் இப்பொழுது சொல்லியாக வேண்டும். அதாவது 2011ஆம் ஆண்டு அருணிமா சின்ஹா என்ற 35 வயது நிறைந்த ஒரு பெண், வாலிபால் விளையாடுறதுல இந்தியா பூரா பேர் எடுத்த ஒரு பெண், வாலிபால் ஸ்பெஷலிஸ்ட். அப்போ வாலிபால் விளையாடினா அந்த டீம் தான் ஜெயிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெண் மகள். அவ 2011ஆம் ஆண்டு ஒரு ட்ரெயினில் போயிட்டு இருக்கா. அப்படி போயிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு தெரியுங்களா? கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள கொள்ளைக்காரங்க வந்துடுறாங்க. இவள் அந்த கொள்ளைக்காரர்களை எதிர்த்து போராடுகின்றாள். அப்படிப்பட்ட நேரத்தில் ஒருத்தன் என்ன பண்ணிடுறான், ஓடுற ட்ரெயின்லேருந்து அந்த சின்ஹாவை அப்படியே பிடிச்சி தள்ளிடுறான். அந்த ட்ரெயின் வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓடுது. அதுலேருந்து அவளை கீழே தள்ளிடுறான். அவங்க ஒரு போஸ்டில் அவள் அடிபட்டு அவளுடைய இடது கால் அப்படியே துண்டாக, இரண்டு துண்டாக முறிந்து போய் விடுகின்றது. அப்படிப்பட்ட நேரத்திலே அவள் என்ன செய்கின்றாள்? அவளை ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க, சிகிச்சையெல்லாம் தர்றாங்க, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. உடைந்த காலை ஒட்ட வைக்க முடியவில்லை. அப்போ என்ன பண்ணுறாங்க? அவ யோசிக்கிறா, நான் எப்படிப்பட்ட ஒரு வாலிபால் பிளேயர், என் கதி இப்படி ஆயிட்டே அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிக்கிறா. அப்புறம் தனக்குள்ளாக ஒரு தைரியத்தை வரவழைத்துக் கொள்கின்றாள். அப்போ செயற்கை கால் அவளுக்கு பொருத்தப்படுகின்றது. அந்த செயற்கை காலை பொருத்தி அவ நடக்கிறா, தரிசனத்தோட நடக்கிறா. என்ன தரிசனம் தெரியுமா? இமயமலையில இந்த காலை நான் வச்சுக்கிட்டு எவரெஸ்ட் சிகரத்தின் மேலே ஏறி சாதனை படைப்பேன் என்ற ஒரு அந்த தரிசனத்தோட, ஒரு விஷனோட அவ என்ன பண்றா? பயிற்சி எடுக்கிறா. இமயமலைக்கு போறா, போய் மேலே ஏறுறா.
கிட்டத்தட்ட அதாவது உங்களுக்கு எவரெஸ்ட் சிகரம்னா 20,000 அடி உயரத்துக்கு மேலே இருக்கு அந்த சிகரம். ஆனாலும் அவள் முயற்சி குன்றாமல் அதன் மேலே ஏறுகின்றாள். ஏறி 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 அந்த சிகரத்தை அடைந்து உலகத்திலேயே ஒரு கால் இல்லாமல் செயற்கை கால் பொருத்தப்பட்ட, அதுவும் ஒரு பெண், எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்து சாதனை புரிந்தாள் என்ற ஒரு பெரிய சாதனை ரெக்கார்டுக்கு அவள் சொந்தக்காரியாக மாறுகின்றாள். அப்போ கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லும்போது நீங்கள் இதை ஏற்றுக்குவீங்களா மாட்டீங்களா? இந்த பலத்தோடு இப்போ உங்க ஒவ்வொருவருக்கும் எவ்வளோ பலம் இருக்குங்க? எவ்வளோ பலம் இருக்கு? எவ்வளோ பலம் இருக்கு? நிறைய பலம் இருக்கா? கொஞ்சம் பலம் இருக்கா? நமக்கெல்லாம் கொஞ்சம் பலம் தான் இருக்க முடியும். ஏன்னா நம்ம வயசில் எவ்வளோ சுகர் ப்ராப்ளம், எவ்வளோ ப்ரெஷர் ப்ராப்ளம், எவ்வளோ ஹார்ட் பர்ன் ப்ராப்ளம், எவ்வளோ பேருக்கு முதுகு வலி, எவ்வளோ பேருக்கு இடுப்பு வலி, எவ்வளோ நம்ம சரீரத்தில் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறார், எந்த புதிய வருஷத்திற்குள்ளாக இந்த பலனோடு நீ போ, நான் உன்னை வழி நடத்துவேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் வழி நடத்துகிறார். கரங்களை தட்டி அவருடைய நாமத்திற்கு மகிமையை செலுத்துவோமாக. கர்த்தர் இந்த புதிய ஆண்டு முழுவதும் உங்களுக்கு வேண்டிய பாதுகாப்பை அவர் தரக்கூடியவராக இருக்கிறார். கர்த்தர் பாதுகாப்பை தரலன்னா இந்த உலகத்தில் வேற எந்த பாதுகாப்பும் நமக்கு இருந்தோம் பிரயோஜனமே இல்லை. பாருங்க, இந்திரா காந்தி அவங்கள சுற்றி எவ்வளவோ துப்பாக்கி ஏந்திய செக்யூரிட்டி கார்டு இருந்தாங்க. எந்த செக்யூரிட்டி கார்டு அவங்களுக்கு பாதுகாப்பு தரணுமோ அதே செக்யூரிட்டி கார்டு அவங்கள சுட்டு கொன்னாங்க. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆக இந்த உலகத்தில் வேற நமக்கு எந்த பாதுகாப்பும் பாதுகாப்பு அல்ல. கர்த்தர் தரக்கூடிய பாதுகாப்பு நமக்கு உண்மையான பாதுகாப்பு. வேதத்தில் நமக்கு ஒரு வசனம் தரப்பட்டிருக்கின்றது. என்ன வசனம்? எடுத்து வாசிமா. ஏசாயா 31:5 வசனத்தை எடுத்து வாசிங்க.
பறந்து காக்கிற பட்சிகளைப் போல
பறந்து காக்கிற பட்சிகளைப் போல
சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார்.
சேனைகளின் கர்த்தர் எருசலேமின் மேல் ஆதரவாக இருப்பார்.
அவர் அதை காத்து
அவர் அதை காத்து தப்ப பண்ணுவார்.
தப்ப பண்ணுவார். அவர் கடந்து வந்து
அவர் கடந்து வந்து விடுவிப்பார்.
அதை விடுவிப்பார்.
இப்ப கர்த்தர் இந்த புதிய ஆண்டு முழுவதும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்.
ஆமென்.
புதிய ஆண்டு முழுவதும் அவர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்.
ஆமென்.
புதிய ஆண்டு முழுவதும் எல்லா அபாயங்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் உங்களை அவர் தப்ப பண்ணுகிறார். கர்த்தர் தாமே உங்களை சகல பொல்லாப்புகளிலிருந்தும் விடுவிக்கக்கூடியவராக இருக்கிறார். அவரே ஆதரவு, அவரே பறந்து காக்கக்கூடியவர், அவரே தப்ப பண்ணக்கூடியவர், அவரே உங்களை விடுதலை ஆக்கக்கூடியவர். அவரே ஆண்டு முழுவதும், இந்த ஆண்டு முழுவதும் உங்களோடு கரம் பிடித்து நடத்தி உங்களை பாதுகாப்பாக அடுத்த ஆண்டிற்கு கொண்டு செல்லக்கூடியவராக இருக்கிறார். அல்லேலூயா. அடுத்த ஆண்டிற்குள்ளாக பாருங்க, இஸ்ரேல் தேசத்தில் ஒரு பெரிய போர் நடந்துச்சு 2006ஆம் ஆண்டில். ஹிஸ்புல்லா அப்படின்னு ஒரு இயக்கத்தினர், பயங்கரவாத இயக்கம், ராக்கெட் வீசினாங்க இஸ்ரேல் மேலே. இப்பயும் வீசிக்கிட்டு தான் இருக்காங்க. ராக்கெட்டை வீசினாங்க. அந்த ராக்கெட் வீசப்பட்ட பொழுது அங்கே ஒரு வீடு, அந்த வீட்டிற்கு முன்பாக ஒரு மரம், பெரிய மரம். மற்ற பகுதிகளெல்லாம் சேதமடைந்தன, எல்லா பகுதிகளும் சேதமடைந்தன. ஆனால் இந்த ஒரு வீடு இருந்த பகுதியில் அந்த மரம், பெரிய மரம் அந்த வீட்டிற்கு முன்பாக இருந்த பொழுது இந்த ராக்கெட் என்ன பண்ணுச்சு, அங்கேருந்து பறந்து வந்து இந்த மரத்தின் கீழே அப்படி குத்தி நின்றது. மரத்திற்கு ஒரு சேதமும் ஏற்படவில்லை. அந்த ராக்கெட் செயலிழந்து போனது. அந்த வீடும் வீட்டில் உள்ள யாவரும் காப்பாற்றப்பட்டார்கள். ஹல்லேலூயா. ஆம், கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார். கர்த்தர் உங்களை காத்து வழி நடத்துகிறார். கர்த்தர் உங்களை தப்ப பண்ணுகிறார். எப்படிப்பட்ட அபாயங்கள் நேர்ந்தாலும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இந்த புதிய ஆண்டு 2025ஆம் ஆண்டு முழுவதும் ஒரு பெரிய பாதுகாப்பு கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உலகத்திற்கு என்று நான் சொல்ல மாட்டேன், ஆனால் உங்களுக்கு வைத்திருக்கிறார். உலகம் இன்னைக்கு என்ன கதியில் இருக்கு தெரியுங்களா? நான் பேப்பரில் பார்த்தேன், அங்கே அண்டார்டிகாவில் மிகப்பெரிய ஒரு பாறை, அது இத்தனை வருஷம் உருகாம இருந்துச்சு. ஆனால் இப்போ உருக ஆரம்பிச்சிட்டு, இப்போ உருக ஆரம்பிச்சதுனால என்ன ஒரு பெரிய ஆபத்து இந்த உலகத்துக்குன்னா, அது தண்ணீராகி கடலில் கலந்து கடல் நீர் மட்டம் உயரப்போகின்றது. எத்தனை அடி உயரப்போகின்றது? 10 அடி வரைக்கும் உயருமா? 10 அடி வரைக்கும் உயர்ந்தா அந்த கடல் நீரெல்லாம் கடலோர பகுதிகளில் உள்ள அந்த ஊர்கள் நகர்கள் எல்லாவற்றையும் மூழ்கடித்து விடுமா? அப்படிப்பட்ட ஒரு ஆபத்து இந்த உலகத்தை சூழ்ந்து கொண்டிருக்கின்றது. விஞ்ஞானிகள் கவலையோடு அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என்ன நேருமோ ஏது நேருமோ என்று கவலையோடு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அன்பிற்குரியவர்களே, கர்த்தர் அவரே உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்து எந்த ஆபத்து இந்த உலகை சூழ்ந்தாலும் அது உங்களை சூழாதவாறு கர்த்தர் உங்களை பாதுகாக்க வல்லவராக இருக்கிறார். புதிய ஆண்டு முழுவதும் இந்த பாதுகாப்போடு நீங்கள் பயணிப்பீர்கள். அன்பிற்குரியவர்களே, வேதத்திலே ஏசாயா 45 அதில் 2வது வசனத்தை இப்பொழுது வாசிப்போம்.
நான் உனக்கு முன்னே போய்,
நான் உனக்கு முன்னே போய்
கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். கர்த்தர், நீங்க நடக்கும்போது வீட்டுக்கு போறீங்க, காலையில் எழுந்து புறப்பட்டு வெளியே போக போறீங்க. அப்படி போகும் பொழுது கர்த்தர் என்ன பண்ண போறாரு?
கோணல் செவ்வையாக்கு.
கோணலானவைகளை செவ்வையாக்கும் பொருட்டு உங்களுக்கு முன்பாக அவர் செல்ல போகிறார்.
ஆமென்.
நீங்க பின்னாடி தான் போக போறீங்க, கர்த்தர் தான் முன்னாடி போக போறாரு.
ஆமென்.
அதாவதுங்க, நீங்க பார்த்துருக்கீங்களா ரோட்ல இப்போ சில பெரிய வண்டியில பெரிய ட்ரக்கில் கனரக இயந்திரங்களை கொண்டு செல்வாங்க. அப்படி கொண்டு செல்லும் பொழுது முன்பாக ஒரு பைலட் வண்டி போகும். பைலட் வண்டி போச்சுன்னா அது என்ன பண்ணும்? மேலே ஒயர்லாம் போச்சுன்னா, எலக்ட்ரிக் லைன் போச்சுன்னா, அங்கே எங்கன்னா தடுப்பு இடுப்பு ஏதாவது இருந்தால் அதையெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அந்த பைலட்டு வண்டி முதல்ல போகும். அது பின்னாடி தான் இந்த பெரிய ட்ரக், ராட்சச ட்ரக்கு, அது பின்னாடி போயிட்டே இருக்கும். அதே போன்றுதான் கர்த்தர் நீங்கள் பயணிக்கின்ற பொழுது இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் எங்கே சென்றாலும் அவர் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் உங்களுக்கு முன்பாக செல்லுகின்றார்.
ஆமென்.
பாதுகாப்பாக செல்லுங்க. உங்களுக்கு பாதுகாப்பை தரும்படியாக அவர் முன்பாக செல்லுகின்றார். நீங்க பின்னாடி தான் போறீங்க. வேதத்தில் ஒரு வசனம், மீகா 2:13, தடைகளை நீக்கும் தேவன் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறார். தேவனே உங்களுக்கு முன்பாக செல்லுகிறார். அவரே பைலட் வண்டியாக உங்களுக்கு முன்பாக செல்லுகிறார். நீங்க பாதுகாப்போடு அவருக்கு பின்னால் செல்கின்றீர்கள். அன்பிற்குரியவர்களே, மிகவும் உற்சாகத்தோடு இந்த புதிய ஆண்டை நீங்கள் தொடங்குங்கள். அடுத்ததாக கர்த்தர் உங்களுக்கு தரக்கூடிய வாக்குத்தத்தம் எரேமியா 31:25 வசனம் வாசிங்க.
நான் விடாய்த்த ஆத்துமாவை
நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி
சம்பூர்ணமடைய பண்ணி தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன்.
தோய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நான் நிரப்புவேன்.
நிரப்புவேன். ஆமென்.
ஆமா, ஒரு வருஷம் 2024 ஜனவரியிலிருந்து கஷ்டப்பட்டு கடந்து வந்திருக்கீங்க. இந்த 2024 பூரா எவ்வளவு போராட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில், உங்கள் குடும்பங்களில் எவ்வளோ பேர் வியாதிப்பட்டிருந்தாங்க, எவ்வளவு மெடிக்கல் பில்லு, அதை ஈடுகட்ட எவ்வளவு கடன்லாம் வாங்கியிருந்தீங்க, பிள்ளைகள் படிப்புக்காக எங்கெங்கெல்லாம் அலைஞ்சு நீங்கள் பணம் வாங்கி அவங்களுக்கு ஃபீஸ் கட்டினீங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் வெளிப்படுத்துகின்றார். அலைஞ்சி அலைஞ்சி ஓடி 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 தொய்ந்து போன நிலையில கர்த்தர் சொல்லுகின்றார், நான் தொய்ந்த ஆத்துமாக்களை, விடாய்த்த ஆத்துமாக்களை நான் சம்பூர்ணமடைய பண்ணுவேன் இந்த புதிய ஆண்டிலே.
சம்பூரணமடைய பண்ணி ஆமென்.
ஹல்லேலூயா. அடுத்ததா ஒரு முக்கியமான வசனம். அடுத்ததா இது உங்களுக்கு ரொம்ப அவசியம். எசேக்கியேல் 26ஆம் அதிகாரத்தில் 36வது வசனம் எடுத்து வாசிமா.
உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து
உங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் புதுசுங்க. உங்களுக்கு
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு
உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு
கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு
கல்லான இதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு
சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன்.
உங்களுக்கு கொடுப்பேன்.
ஹல்லேலூயா. சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த வருஷம் யாரெல்லாம் கடந்த வருஷத்துல கடின இதயத்தோடு இருந்தீங்களோ அப்படிப்பட்ட இதயங்களை கர்த்தர் மாற்றுகிறார். அவர் மாற்றி சதையான இருதயத்தை உங்களுக்கு தந்து மற்றவர்கள் மேல் உங்களுக்கு அனுதாபம் உண்டாகும்படியாக செய்வார். ஓசியா 14ஆம் அதிகாரத்தில் 5-6 வசனங்களை வாசிங்க. இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
நான் இஸ்ரவேலுக்கு பனியை போல் இருப்பேன்.
இஸ்ரவேலுக்கு பனியை போல். இஸ்ரவேல்னா யாருங்க? நீங்க தான்.
கர்த்தர்
சொல்லுங்க, நான் தான் இஸ்ரவேல் சொல்லுங்களேன்.
நான் தான் இஸ்ரவேல்.
ஆமா, உங்களுக்கு கர்த்தர் எப்படி இருப்பாரு?
பனியை போல் இருப்பேன்.
உங்களுக்கு கர்த்தர் பனியை போல் இருப்பார்.
அவன் லீலி புஷ்பத்தை போல் மலருவான்.
லீலி புஷ்பத்தை போல் நீங்கள் மலருவீர்கள்.
ஆமென். லீபனோனை போல் வேரூன்றி நிற்பான்.
லீபனோனை போல் வேரூன்றி நீங்கள் நிற்பீர்கள்.
வேரூன்றி நிற்பான். ஆமென்.
அடுத்தது,
அவன் கிளைகள் ஓங்கி படரும்.
உங்கள் கிளைகள் ஓங்கி படரும்.
அவன் அலங்காரம்.
அதாவதுங்க, வட ஆப்பிரிக்காலங்க கோடிக்கணக்கான மரங்களை வெட்டி தள்ளிட்டாங்க. இஷ்டத்துக்கும் வெட்டி தள்ளிட்டாங்க. பாலைவனம் மாதிரி ஆயிப்போச்சு அந்த பகுதி. அப்போ புதுசா வேறு மரத்தை நட்டு, செடியிலிருந்து நட்டு அது வளர்ந்து உருவாகி வரணும்னா 30-40 வருஷம் ஆகும். என்ன பண்ணாங்க தெரியுமாங்க? அந்த வேரில் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க. ஒரு ரசாயனம் ஊசி மூலமாக செலுத்தினாங்க. செலுத்தி கண்காணிச்சுக்கிட்டே வந்தாங்க. அந்த வேர் அப்படியே உயிர் பெற்றது. அந்த வேர் அது வளர்ந்தது, தரையை நோக்கி சென்றது. வேருக்கு மேலே மரம் வளர்ந்தது. கிளைகள் ஓங்கி படர்ந்தன. காஞ்சி போன இடம் பூரா பசுமையான செழிப்பான பிரதேசமாக மாறிவிட்டது. அதைத்தான் கர்த்தர் யாரெல்லாம் பல்வேறு காரணங்களினால் பாதிக்கப்பட்டு வேர் செத்து போனவர்களாக யாரெல்லாம் நீங்கள் இருக்கின்றீர்களோ, கர்த்தர் உங்கள் வேரை இப்பொழுது அவர் உயிர்ப்பிக்கின்றார். பட்டு போன மரம், வெட்டி போடப்பட்ட மரமாக இருந்த வாழ்க்கை இப்பொழுது துளிர் விட்டு அது செழிப்பு நிறைந்த மரமாக ஓங்கி உயரப் போகின்றது. ஹல்லேலூயா.
கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார். கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார். என் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளிடவே மாட்டார். என் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளிடவே மாட்டார். கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார். கர்த்தரை நோக்கி காத்திருப்பேன், அவர் என் மேலே இரக்கம் வைப்பார். இயேசுவை நம்பி இருப்பவரெல்லாம், இயேசுவை நம்பி இருப்பவரெல்லாம் அசைந்திடாமலே உறுதியாகவே நிலையாயிருப்பார்கள். அசைந்திடாமலே உறுதியாகவே நிலையாயிருப்பார்கள். என் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளிடவே மாட்டார். என் ஜெபத்தை ஒருபோதும் தள்ளிடவே மாட்டார்.